எப்படி அவர் இருந்தார் பிறக்கிறதுக்கு முன்பாக, இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார், எங்கே இருந்தார் என்பதை வெளிப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. இனி யார் அந்த உங்க பார்த்து உங்களுக்கு கேள்வி கேட்டாலும் அது என்ன, அது என்ன பிதா, அது என்ன மகன், அது என்ன பரிசுத்தாவி, அது என்ன நீங்க பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க, ஆனாலும் தேவன் ஒருவர் என்று சொல்றீங்களே, இது என்ன குழப்பமா இருக்கு, உங்களுக்கே உங்களுடைய தேவன் தெரியாது என்று சொல்லி இந்த ஜனம், இந்த உலகம் உங்களை பார்த்து சொல்லும். ஆனா இன்றைக்கு நீங்க அதுக்குரிய பதிலை கற்றுக்கொள்ள போறீங்க. இனி யாரு கேட்டாலும் தெள்ளந்தெளிவா எடுத்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்க போறீங்க. தேவன் உங்களை, உங்கள் நாவை இன்றைக்கு கூர்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. நான் பேசுகிறேனே, என்னுடைய குரல் உங்களுக்கு கேட்குதா? இந்த மைக் அது என்ன பண்ணுது? என் குரலை வாங்கி ஸ்பீக்கர் வழியாக உங்களுக்கு கொடுக்குது. ஸ்பீக்கரில் வர்றது என் குரல் இல்லை, என் குரலோட ஜெராக்ஸ் காப்பி. புரியுதா உங்களுக்கு? நடுவில் ஒரு கன்வர்ஷன் நடக்குது, சரிங்களா? இந்த குரலை ஸ்பீக்கர் வழியாக வந்தாலும் உங்களால் பார்க்க முடியுமா? இல்லை, கேட்க தான் முடியுது. ஆனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், என்னுடைய ஃபோனை எடுத்து என் குரலை வாய்ஸ் ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ண போகிறேன், சரிங்களா? என்ன பண்ண போகிறேன், என் ஃபோனில் வாய்ஸ் ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். அப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது அங்கே கோடு கோடா கோடு கோடா வருது. அது என்ன? என் குரல், என் வார்த்தை, சவுண்ட் வேவ், ஒலியின் அலை. புரியுதா உங்களுக்கு? அதை கண்ணால் அப்போ பார்க்க முடியுதா? கோடு கோடா கோடு கோடா கோடு கோடா பார்க்குறீங்களா? இப்போ உங்களால் பார்க்க முடியல. ஆனால் ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு என் ஃபோனில் நான் காட்டினேன்னா பார்த்தீங்கன்னா கோடு கோடா. நான் சத்தமாக பேசினா பெரிய பெரிய கோடா விழும், நான் சின்னதாக பேசினா சின்ன சின்ன கோடா விழும். அதே மாதிரி தான் ஒலியாக இருந்தார் இயேசு கிறிஸ்து. எப்படி யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் எழுதியிருக்கு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. நீங்கள் குரலை கேட்டாலும் சரி பார்த்தாலும் சரி, அது என்னோட குரல் தான், அது நான் தான். நடுவில் ஒரு கன்வர்ஷன் நடக்குது. அந்த வார்த்தை மாம்சமாச்சு. எங்க? மரியாளுடைய கற்புல, மரியாளோட வயிற்றுல அது மாம்சமாச்சு. அந்த வார்த்தைக்கு ஒரு உருவம் வந்தது, மனிதனான உருவத்தை கொடுத்தாரு. கன்வர்ஷன். அங்க கன்வெர்ட் பண்ணி அப்புறம் அது மனிதனாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மானிடனாய் பிறந்தார். நீங்க இந்த இந்த இதை கத்துக்கிட்டீங்கன்னா தான் எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். தேவன் வேற, இயேசு வேற கிடையாது. தேவனுடைய வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அவர் நம்ம மத்தியில பிறந்தாரு, மானிடனாய் மனிதனாய் ஒரு உருவமாய் பிறந்தாரு. ஆனா அவர் என்றென்றைக்கும் அவர் பூமியின் துவக்கம் முதல் அவர் இருந்திருக்கிறாரு. ஆதியிலே அவர் இருந்தார், அவர் வார்த்தையாய் இருந்தார், அவர் தேவனிடத்தில் இருந்தார். அவர் தேவனுடைய வார்த்தையாய் இருந்ததுனாலே அவர் தேவனாய் இருந்தார். அந்த வார்த்தையின் மூலமாக தான் சகலமும் உருவாக்கப்பட்டது. நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டோம். ஆனா உருவாக்கப்பட்ட பிறகு என்னாச்சு? பாவம் வந்தது.
அப்போ நம்மளை அடித்து கொள்ளாம எந்த வார்த்தை மூலமாய் தேவன் உருவாக்குனாரோ அந்த வார்த்தையை அடித்தாருங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த வார்த்தையை அடித்த ம மதர் போர்டை அடிக்கிற மாதிரி மதர் போர்டை ரீசெட் பண்றாரு. பாவத்தை எல்லாம் எடுத்து அந்த வார்த்தை மேலே போட்டு அந்த வார்த்தையை அடித்து மறுபடியும் உயிரோட எழுப்புறாரு. உயிரோட எழுப்பும் போது அது மகிமையா எழும்புகிறது. தேவனன் வலது பாரிசத்துல மறுபடியும் வீற்று மறுபடியும் சிங்காசனத்துல தன்னுடைய இடத்தை எடுக்கிறது. இப்போ புரியுதா? நம்மை உயர்த்த அவர் தன்னை தாழ்த்தினார். நம்மை சீர்படுத்த அவர் பாவத்தை தன் மீது சுமந்து கொண்டார். நமக்கு ஒரு எதிர்காலத்தை தர அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய வாழ்க்கையே ஒரு அர்ப்பணிப்பாய் மாற்றினார். அந்த கடைசி ஒரு நாள் அவர் சிலுவையில் கஷ்டப்பட்டாருங்கிறத தியாகத்தை நினைச்சு நம்ம அழுகிறோம். அது இல்லைங்க பெரிய தியாகம். அவர் முப்பத்தி மூன்றரை வருஷம் பரிசுத்தமா வாழ்ந்தாருங்க. ஒரு பாவம் செய்யாதவராய் வாழ்ந்தார். அந்த தியாகத்தை நினைச்சு பார்த்தீங்களா நீங்க? எவ்வளவு சோதனைகள் இருந்திருக்கும். மனிதனுக்கு உருவாகாத சோதனையா உருவான அத்தனை சோதனையும் அவருக்கு சோ அவர் அந்த சோதனைகள் மூலமாக அவர் சோதிக்கப்பட்டார்னு பைபிள் எழுதியிருக்கு. அந்த சோதனை அவர் ஜெயித்தார், ஜெயம் கொண்டார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க புரிந்து கொள்ளணும், நல்லா புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு மறுபடியும் உங்களிடத்தில் இவர் அறிமுகப்படுத்துகிறார் தன்னை.